அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, கற்பனை வரமா சாபமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்ப கற்பனை வரமா சாபமா சாதகனுக்கு வரம்னு சொல்லலாம், சாபம்னு சொல்லலாம். Jnanadevar ரொம்ப தெளிவா சொல்லியிருப்பாரு, கற்பனை தான் மூல காரணமாக இருக்கிறது பிரம்மத்தை அடையாமல் தடுப்பதற்கு அப்படின்னு சொல்றாரு. ஸோ அப்ப என்ன அர்த்தம்? கற்பனையின் கலப்பில்லாமல் என்னை பார்த்தால் உண்மையை நீ அறிவாய், கற்பனையின் கலப்போடு நீ என்னை பார்த்தால் நீ என்னை அறிய மாட்டாய் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அந்த கற்பனை என்ன பண்ணுது அப்படின்னா, நம்மை வேறுபடுத்தி காட்டுகிறது. தெளிவா ஒரே பாயிண்ட சொல்லிட்டாரு, வேத பாவனையை உண்டு பண்ணுவதற்கு மூலம் கற்பனையே. அப்பேற்பட்ட கற்பனை உன்னை கண்டிப்பாக மேல்நிலை செல்ல விடாது. வேத பாவம் அற்ற கற்பனை உன்னை கண்டிப்பாக மேல்நிலை செல்லும். அப்போ கற்பனை வரும்போது அதில் வரம் அப்படின்னா வேத பாவனை இல்லாத கற்பனை வரம். வேத பாவனத்துடன் இந்த வேத பாவம்னா என்ன அப்படின்னு சொல்லும்போது அண்ணா சொல்றான், எல்லாம் ஒன்று, அனைத்தும் நானே, இங்கே இருப்பது நான் தவிர வேறொன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ ஸ்லோகங்கள் சொல்லும் போது கூட நாம நம்ப மறுக்கிறோம். ஆனா கற்பனைன்னு வந்து விட்டா அதுல எளிதாக சிறு குழந்தை கூட புரிந்து கொள்ள முடியும். என் கற்பனையில் வரும் அனைத்து கதாபாத்திரங்களும் நானே என்று. திடீர்னு எனக்கு ஒருத்தருக்கு மேல கோவம் வந்துருச்சு, எதிர நிக்கிறார், நான் அவனை பாக்குறேன் அப்படின்னா நான் வேற அவன் வேற அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஆனா கண்ணன் என்ன சொல்றான், இல்லப்பா நீ அவனு அப்படின்னு கண்ணன் சொல்றான். ஆனா அதை ஏத்துக்கிறதுக்கு நம்ம கஷ்டமா இருக்கு. சரி, அவர் என்ன திட்டிட்டு போயிட்டார். திட்டிட்டு போன உடனே அவர் மேல எனக்கு கோபம் வெறுப்பு வந்துருச்சு. உடனே நான் என்ன பண்ணிடுறேன்னா என் கற்பனைக்கு போறேன். என் கற்பனைக்கு போய் அவரை மண்டையில அடிச்சு செவுட்டுல அடிச்சு அவர் என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அவரை கதற கதற என்னென்னமோ பண்றேன். இதெல்லாம் எதுல பண்றேன்? கற்பனையிலே பண்றேன். இப்போ ஒருத்தர் இந்த கற்பனையிலே ரெண்டு கேரக்டர் இருக்கு. ஒண்ணு நான் இருக்கிறேன், என்னை திட்டியவர், ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இந்த இரண்டு கேரக்டரும் யாரு கற்பனையில பார்த்தா நான் தான். அந்த இரண்டு கதாபாத்திரங்களுக்கும் கதை திரை கதாசனம் டைரக்ஷன் எழுதுறது நான் தான். அவர் காலில் விழுந்த மாதிரி கெஞ்சுறது யாருன்னா நான் தான். ஸோ எல்லாமே கற்பனையில் நான் தான் அப்படின்னு புரியுது. ஸோ இந்த ஒரு உண்மையை மட்டும் ஃபாலோ பண்ணாலே நீங்க வெளியில வரும்போது அந்த பேத பாவனை போயிடும் அப்படின்னு பார்க்கும்போது அது கற்பனை வலுவாகி வரமாகிறது சாதாரணத்துக்கு. ஆனா இங்க இந்த கற்பனை தான் அவனை வெறுப்பதற்கு மூலமாகவும் இருக்கிறது.
வந்து திட்டுறான், நான் திட்டு வாங்கிட்டேன், நான் ஏதோ திட்டுனேன், பிரச்சனை முடிஞ்சது, போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அவனை பற்றி எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல் கற்பனையும் இல்லாமல் இருந்தா அவன் மேல வெறுப்பு ஒரு 5% தான் இருக்கும். ஆனா அவன் போன உடனே இவன் கற்பனை பண்ண ஆரம்பிக்கிறான் பாருங்க, இவன் எப்படி நம்ம திட்டலாம் அப்படின்ட்டு அவன் மேல இந்த கற்பனை தான் வெறுப்பு ஏத்தி ஏத்தி ஒரு